ஐந்து கரம் தனை ஆணை முகம் தனை இளம் பிறை போலும் ஏற்றனை நந்தி மகன் தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடே மலரடே போற்றுகின்றோமே. நப்பன் அகத்திய மாமுனி நல்லாசிரனும் அருளோடும் இந்த பாஷினி முத்திரை பயிற்சிக்குள்ளே செல்வோம் வாருங்கள். கைகளை சின் முத்திரை அல்லது சின்மய முத்திரையில் வைத்துக்கொண்டு முட்டிக்கால்கள் மீது வைத்துக்கொண்டு உங்களுடைய நடுவிரலை மடித்து, ஆள்காட்டி விரலை மடித்து, நடுவிரல் மோதிர விரல், மன்னிக்கவும், மோதிர விரல் மற்றும் ஆள்காட்டி விரலை மடித்து, சுண்டு விரலை இடது பக்கம், பெருவிரல் வலது பக்கம், நடுவிரல் நெற்றிக்கண் புருவ நெத்தியில் வைத்துக்கொண்டு மூச்சுக்காற்றை மெதுவாக இடது நாசியில் இழுத்து வலது நாசியில் விடணும். அதாவது 1 2 3 4 என்ற கணக்கில் இடது நாசியில் இழுத்து இடது நாசியை மூடிக்கொண்டு வலது நாசியில் 1 2 3 4 5 6 7 8 என்ற கணக்கில் வெளியே விடவும். மறுபடியும் வலது நாசியில் இழுத்து 1 2 3 4 என்ற கணக்கில் இடது நாசியில் வலது நாசியை மூடிக்கொண்டு பெருவிரலால் இடது நாசியில் வெளியே விடணும் மூச்சு காற்றை. 1 2 3 4 5 6 7 8 இவ்வாறாக 5 சுற்று வரை நீங்கள் செய்யலாம். இப்பொழுது நாம் பாஷினி முத்திரை எவ்வாறு முறையாக செய்வதை பார்ப்போம். கால்களை இவ்வாறு நீட்டி வைத்துக் கொள்ளுங்கள். கால்களை இவ்வாறு நீட்டி வைத்துக்கொண்டு பாருங்க, நீட்டி வைத்துக்கொண்டு சவாசனத்துக்கு வந்துருங்க. சவாசனத்துக்கு வந்து முதல்ல அல ஆசனம், அதாவது உடல் முழுவதையும் இலகுவாக வைத்துக் கொள்ளுங்கள். உடல் முழுவதையும் இலகுவாக வைத்துக்கொண்டு கால்களை மெதுவாக உயர்த்தி உங்களுடைய கைகளை கொண்டு இடுப்பு பகுதியை இவ்வாறு தாங்கி பிடித்து வளைத்து, இது அல ஆசனம். அல ஆசனம். இந்த அல ஆசனத்திலிருந்து முட்டிக்கால்களை மெதுவாக மடித்து இப்பொழுது ஒரு சில நிமிடங்களுக்கு அந்த ஆசனத்தில் இருந்து மெதுவாக வந்துவிட வேண்டும். எதுக்குன்னா சவாசனத்துக்கு. இப்பொழுது உங்களுடைய இடது கையை உயர்த்தி வலது காலை மடித்து ஒரு பக்கமாக உடலை கொண்டு வந்து உங்களுடைய வலது கரத்தின் மூலம் இவ்வாறு மெதுவாக மேலே வந்து அமைதிப்படுத்தி உடலை ஆசனத்துக்கு வந்துடணும். இப்பொழுது முறையாக இதுதான் Pashinee Mudra. இப்பொழுது முறையாக நாம் இப்படி பயிற்சியை முடிவுக்கு கொண்டு வருகிறோம். கைகளை வணக்க முத்திரை வைத்துக் கொள்ளுங்கள். ஓம் சகனாவவது சகனௌ புனக்து சஹ வீரியம் கரவாவஹாயி தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹாயி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. பயிற்சியை நம்ம ஒரு முடிவுக்கு கொண்டு வருகிறோம். கைகளை உங்களுடைய இடது கரத்தை வலது கரத்தால் இவ்வாறு பிடித்துக்கொண்டு இது யோக முத்திரையோடு இந்த பயிற்சியை நாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம்.